அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குரிய மேஷராசிக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது மேஷராசிக்காரர்களினுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதிநிலை, பொருளாதாரம், கல்வி, வணிகம், திருமணம், பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது, ஆண்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறும், மாணவர்களுக்கு எப்படி அமைய பெறப்போகிறது, இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க மேஷராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, மொத்தத்தில் இந்த பிப்ரவரி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற பல விஷயங்களை விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு மேஷராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்துங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என் பேர் தேவி திரௌபதி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களை, இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதத்தில் புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன் ஆகிய 4 கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்குதுங்க. இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி மற்றும் கிரகங்களினுடைய சேர்க்கையானது மேஷராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு முன்பாக கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கிறது, கிரக சேர்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பிப்ரவரி 1ஆம் தேதி புதன் மகர ராசிக்கும், 5ஆம் தேதி செவ்வாய் மகரத்திற்கும், 12ஆம் தேதி சுக்கிரன் மகரத்திற்கும் அப்படின்னு 3 கிரகங்களினுடைய சேர்க்கை மகர ராசியில நடக்குதுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடன் பிப்ரவரி 13ஆம் தேதி சூரியனும் சேரப்போகிறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி புதனும் கும்பத்தில் மாறுகிறாரு. மகரம் கும்பத்தில் கிரக பெயர்ச்சியும் சேர்க்கையும் நடக்க உள்ள மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையப்பெறுகிறதுங்க. அது மட்டும் கிடையாது, 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிறக்கக்கூடிய லீப் ஆண்டாக இந்த ஆண்டு பிறந்திருக்கு. இதனால இந்த பிப்ரவரி 29ஆம் தேதி வருதுங்க. 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கும்போது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சுமாரான காலகட்டமாக தாங்க இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படாது. இருந்தாலும் வரவிற்கு ஏற்ற செலவே உங்களுக்கு இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்களாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். புதிய முயற்சிகள் எடுக்கிறத இந்த மாதம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது மேஷராசி அன்பர்களுக்கு. அதே சமயம் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படின்னு வரும்போது கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். புதிதாக எந்த வேலைக்கும் முயற்சி செய்கிறத இந்த மாதம் தவிர்த்து கொள்ளுங்க, அதுவே உங்களுக்கு நன்மையை தரும். அதே மாதிரி உடன் வேலை செய்பவர்களுடன் சமரசமாக செல்வதும் நல்லதுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் இருக்காது. புதிதாக எந்த தொழிலிலையும் முதலீடு செய்யறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. ஒரு சிலருக்கு பழைய முதலீடுகள் கை கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மாதத்தினுடைய பிற்பகுதியானது மேஷராசி அன்பர்களுக்கு உற்சாகமான காலகட்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி நேரங்களில் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. உடல் நலம் சீராக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையேவும் ஒற்றுமை மேலோங்குங்க. அதே சமயம் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலையே நிலவுங்க. ஒரு சிலருக்கு அவங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா சம்பள உயர்வு கிடைப்பதற்குரிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். இருந்தாலும் தொழிலில் மாற்றத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு நினைத்தது எந்த முடிவுகளையும் எடுக்காம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதாவது தொழிலையும் சரி மற்ற விஷயங்கள்லையும் சரி புதிதான முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. எந்த ஒரு மாற்றத்தையும் இந்த மாதம் முழுவதுமாக செய்ய வேண்டாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய காலமாகவும் இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்பட்டாலும் சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா செலவுகள் அதிகரிக்கவும் செய்யலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உடல் நலத்தில் பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கி ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த உறவுகள் விரும்பி வந்து சேர்வதற்குரிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வேலை சுமை அப்படின்னு பார்க்கும் பொழுது மாதத்தின் தொடக்கம் முதல் மாதத்தின் இறுதி காலம் வரைக்கும் சுமை அதிகமாகத்தாங்க இருக்கும். அதே மாதிரி சில நேரங்களில் அதாவது மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா உடன் பணிபுரிபவர்களினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதனால் உங்களுடைய வேலையை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கவும் முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் மாதத்தின் பிற்பகுதியில் கிடைக்கலாம். தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்களும் உங்களுக்கு வெற்றி தருங்க. அதே மாதிரி இந்த மேஷராசி அன்பர்களுக்கு மாதத்தினுடைய முற்பகுதி உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள், எதுலேயுமே சாதகமற்ற நிலைகள் உருவாகலாம். ஆனால் மாதத்தினுடைய பிற்பகுதியானது உங்களுக்கு அனைத்துமே சாதகமாக முடிவதற்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க.
அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி ஆரோக்கியம் மேலோங்கும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகளினுடைய சுப நிகழ்ச்சிக்குரிய முயற்சியை இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்வீங்க. அதே மாதிரி புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கும் மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு சாதகமான சூழ்நிலைகள் தென்பட்டாலும் மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வேலை சுமை அதிகமாக இருக்கலாம். சில பிரச்சனைகள் உருவாகலாம். மாதத்தினுடைய பிற்பகுதியில் வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் பெரிதளவில் பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் மாதத்தினுடைய தொடக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில் சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் கூட பணி புரிபவர்கள் கூடயே ஒற்றுமை இல்லாமல் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மேஷராசி அன்பர்களே, மாதத்தினுடைய முற்பகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா விஷயத்திலையுமே கவனமாக இருங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு மாதத்தினுடைய பிற்பகுதி அனைத்து பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். மாத பிற்பகுதியில், அதாவது மாதம் முடிவதற்குள்ளேயே அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலும் மாதத்தினுடைய தொடக்கத்தில் நீங்கள் எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாகவே இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா செலவுகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்பட்டாலும் செலவுகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வரவுக்கு மீறிய செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் அது தவிர்க்க முடியாத செலவாகவும் அமையப்பெறலாம். உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பொறுமையுடன் செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. அதே மாதிரி குடும்ப நிகழ்வுகளை பிறரிடம் சொல்றதுனால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நிகழ்வுகளையும் பிறரிடம், நண்பரிடம், உற்றார் உறவினர்களிடம் கூட நீங்கள் சொல்ல வேண்டாம். இப்படி சொல்லக்கூடிய பட்சத்தில் பிரச்சனை உங்களுக்கு தான். அந்த பிரச்சனையை அவங்க பெரிதாக்கி விட்டுடுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் குடும்ப நிகழ்வுகளில் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குது, இல்லை சாதகமான நிலைகள் ஏதாவது உருவாக போகிறது அப்படின்னா கூட எந்த ஒரு நல்லது கெட்டதை கூட நீங்கள் யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதற்கான முயற்சிகள்லையும் நீங்கள் ஈடுபடுவீங்க. இருப்பினும் தொழிலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு புதிய முயற்சிகள்லையும் இந்த மாதத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். ஆலோசனை மட்டும் மேற்கொள்ளுங்க. பலரிடம் நீங்கள் அதை பற்றி விவாதிக்கலாம், ஆலோசனைகளை பெறலாம். ஆனால் அந்த முயற்சியை கையில் எடுத்து அந்த முயற்சியை மேற்கொள்ள வேண்டாம். இந்த நேரத்தில் நீங்கள் அந்த முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதம் முழுவதும் ரொம்ப ரொம்ப தன்னம்பிக்கையுடன் செயலாற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஏற்படுறதுனால உங்கள் மனதில் ஒரு விதமான விரக்தி ஏற்படுவதற்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக மனசோர்வு உங்களுக்கு உருவாகலாம். மனது ஒரு நிம்மதி இல்லாத தன்மையும் உங்களுக்கு உருவாகலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தியானம், உடற்பயிற்சியை மேற்கொள்ள பாருங்க. ரொம்ப ரொம்ப தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் நீங்கள் செயல்பட பாருங்க. எந்த ஒரு காலகட்டத்திலையும் எந்த ஒரு நேரத்திலையும் விடாமுயற்சியை மட்டும் விட்டு விடாதீங்க. உங்களுடைய முயற்சி இந்த மாதத்தில் கண்டிப்பாக விஸ்வரூப வெற்றியை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்குரிய ஒரு படிக்கட்டாகவும் அந்த முயற்சிகள் உங்களுக்கு அமையலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி செலவுகளை முடிஞ்ச வரைக்கும் கட்டுக்குள்ளே வைத்துக்கொள்ள முயற்சி பண்ணுங்க. உடல் நலத்தில் இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள் மாத இறுதிக்குள்ளே நீங்கிடுங்க. பெருசாக உங்களுடைய உடல் நிலையில் எந்தவித பாதிப்பும் ஏற்படுவதற்கில்லை. சின்ன சின்னதான உடல் உபாதைகள் தான் வரும். அதுவும் உடனே சரியாகிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை திருமண முயற்சிகள் மேற்கொள்பவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய வேலையில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி பொறுமையை கையாள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொழில் அப்படின்னு வரும் பொழுது எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. இருப்பினும் பார்த்தீங்கன்னா நஷ்டம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை கூட மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உருவாகலாம். புதிய முயற்சிகள் எதுலேயுமே ஈடுபடாமல் தள்ளி வைத்து விடுங்க. ஆனால் கடின உழைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல சந்தர்ப்பங்களை உங்களுக்கு தருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு படி முன்னேற்றமும் உங்களுடைய கடின உழைப்பு ஒரு பெரிய தூணாகவும் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
மொத்தத்தில் சொல்லும் பொழுது மேஷராசி அன்பர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையுடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரியதளவில் பாதிப்பு எதுவுமே ஏற்படாது. வரக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்த்து கொள்ள முடியும். இந்த மாதத்தை நீங்கள் சிறப்பு மிகுந்த மாதமாக மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முருகப்பெருமானை வழிபட்டு வாங்க. அதே மாதிரி நீங்கள் பெருமாளையும் வழிபட்டு வருவதன் மூலமாக குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் விலகும். குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகுங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உமா மகேஸ்வரர்.